இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடி வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம்ங்கிற ஒரு ஸ்பெஷல் டவுன் பஞ்சாயத்தில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட் அளவிலான வடக்கு பார்த்த சைட்டில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபதுங்கிற சைஸில் ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு இனோவா கார், ஒரு செடான் கார் பார்க் பண்ணுற அளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஐநூறு அடி போர் போட்டு எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் சம்ப் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டரைலேருந்து மூணு அடி செட் பேக் இருக்கனால ஃப்ரீயாக ஒரு ஆள் ஆக்சஸ் பண்ணுற அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருமே பார்த்தீங்கன்னா டீக்கில் டிசைன் பண்ணி இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானா ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல லேவிஸான ஒரு ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. யாராவது ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாவில் வீடு தொலாவிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஆப்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. அடுத்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் ஒரு கிச்சனும் பத்துக்கு எட்டுங்கிற அளவில் ஒரு டைனிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக கிச்சன் கம் டைனிங் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் ஓப்பன் கிச்சனாக கொடுக்காம கிச்சன் தனியாக டைனிங் தனியாக பார்ட்டிஷன் பண்ணி சூப்பராக காம்பேக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே செல்ஃப் வச்சு டைனிங்லேயும் செல்ஃப் வச்சு சூப்பராக டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணி அதுலேயுமே செல்ஃபெல்லாம் வச்சு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாம் ஏ டு ஜெட் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்த்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப் டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாரு. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் நம்ம எடுத்து கொடுத்துடலாங்க. யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற அளவில் செகண்ட் பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் நல்லா காம்பேக்டாக இருந்தாலும் எல்லா ஃபிட்டிங்ஸுமே போட்டு சூப்பராக டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி யார் ஏதாவது தகவல் வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. போர்ட்டிகோ டைல்ஸுமே பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட வாயு மூலையில் அவுட்ரு ஸ்டேர் போட்டு அதுக்கு கீழே அவுட்ரு டாய்லெட் ஒன்று லே பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸ்டேர்கேஸ்க்குமே பார்த்தீங்கன்னா படிக்கு டெரக்கோட்டா பெயிண்ட் அடித்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.